என்ன ரக கிடானே?
இது கொங்குண்ணே.
சரிங்க. இது என்ன ரேட் சொல்லிட்டு இருக்கிறீங்க இப்ப?
நான் 60 சொல்லிட்டு இருக்கேன்.
என்ன விலைன்னா ஃபைனலா கொடுக்கலாம்னு நினைச்சிருக்கிறீங்க?
57 தான் கொடுத்துருவோம்.
57,000.
ம்.
அதாவது இட மதிப்பே அந்த இடம் வரும்னு நினைக்கிறேன். இது எத்தனை வருஷ கிடா? என்ன பல்லு எப்படி இருக்கு? எத்தனை வருஷ கிடா?
4 பல்லு ஒரு பல்லு விழுந்துருக்குண்ணே.
சரிங்க. இன்னும் எத்தனை வருஷம் நம்ம கையில வச்சுக்கலாம்?
இது வச்சுக்கலாம். நான் ஒரு 2 வருஷமா வச்சிருக்கேன், 1.5 வருஷமா வச்சிருக்கேன்.
ஓகே. ஒரு நாள் செலவு இந்த குட்டிக்கு ஆகும்னா என்ன செலவாகும்?
இது என்னண்ணே, நான் தோரந்து ஊசி வைப்பேன். ஒரு நாளைக்கு 50 ரூபா தான் செலவாகும் இதுக்கு.
ஒரு நாளைக்கு 50 ரூபா தான். 50 ரூபா செலவழிச்சா போதும், குட்டி இப்படி வந்துருங்கிறீங்க. சரிங்க. நல்ல ஒரு அழகு, நல்ல ஒரு ஜெய்ஜாண்டிக் லுக்கு. ஃபைனலானா 57,000 இதோட ரேட்டு, அப்படிதானேங்க? நீங்க எந்த ஊர்ல இருந்து வந்துருக்கிறீங்கண்ணே?
57. நான் கடையநல்லூர்ல இருந்து வந்திருக்கேன்.
சரிங்கண்ணே. இதே மாதிரி வேற வளர்க்குறீங்களா? இது ஒண்ணுதானா?
இல்ல வேற வளர்க்குறேன். இன்னைக்கு ஒண்ணுதான் எட்டு வந்திருக்கேன். சந்தை எப்படி இருக்குன்னு நிலவரத்தை பார்த்துட்டு அடுத்து கொண்டு வரணும்.
சரிங்க. எத்தனை இது இதே மாதிரி வச்சுக்கிறீங்க?
இதே மாதிரி இன்னும் 2 இருக்குண்ணே.
இன்னும் ரெண்டு இருக்குது. உங்க கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறீங்களா?
கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன்.
சொல்லுங்கண்ணே.
97 90 63 47 47.
ஆ ஆ ஆ ஆ சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிண்ணே. சூப்பர்.
ஓகே.
மொத்தம் எத்தனை பொட்டு குட்டி கொண்டு வந்துருக்கிறீங்கண்ணே?
பொட்டுக்குட்டி இன்னும் 20 குட்டி கொண்டு வந்தோம்மா.
சரிங்கண்ணே. இது எல்லாமா?
இது இல்லைம்மா, இதான் இது அண்ணன் அவங்க வியாபாரம்
இது சரிங்க. இது மொத்தம் எத்தனை குட்டிகள் இருக்குண்ணே இப்போ இதில்?
இப்போ இருக்காம்மா. எண்ணிக்கிடுவோம் எண்ணலை. எத்தனை குட்டி பாருமா? நான் 3 4 5 6 7 8 குட்டி இருக்கா?
8 குட்டி.
ஆமாம்.
ஆமாம். இப்போ குட்டிகள்லாம் என்ன ரேட்டு சொல்லிட்டு இருக்கிறீங்கண்ணே?
14 ரூபா சொன்னோம்மா.
ஒரு குட்டி 7 ரூபா கரையும் சொல்கிறீங்க.
ஆ, சோடி சோடி
ஜோடி. அதாவது என்ன விலைன்னா ஃபைனலாக கொடுக்கலாம்?
13ன்னா கொடுக்கலாம்மா.
6,500.
ஆமாம் ஆமாம், கொடுக்கலாமா.
குட்டி வந்து 6,500 ரூபா ரேட்டுன்னா கொடுத்தலாம் ஃபைனலாக.
ஆமாம்,
ஆனால் இன்னைக்கு சந்தையோட நிலவரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குண்ணே?
ரொம்ப கொஞ்சம் சுமாராக தான் இருக்குமா.
ஆ ஆ
இனிமேல் தான் நேரம் ஆகணும். என்ன இன்னும் ஆள் இப்போ தான் வந்துக்கிட்டு இருக்காங்க.
சரிங்க.
ஆமாம், தெரியும்.
இனிமேல் தான் விலை தெரியும். சரி, இது வரைக்கும் இப்போ சுமாராக தான் இருக்குது.
ஆமாம், 9 குட்டி போட்டு விட்டாச்சுமா.
இப்போ ஒரு குட்டி கூட விற்பனை ஆகலையா?
9 குட்டி போட்டு விட்டாச்சு.
சரிங்க.
ஆமாம், 13.
மற்ற எல்லாம் இருக்குது.
ஆமாம், கிரா குட்டியா 13 ரூபா கிடையாது போட்டாச்சு.
ஆனால் எல்லாமே கிடா குட்டி தான். சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிண்ணே. சூப்பர்ண்ணே. சூப்பர்ண்ணே. ரொம்ப நன்றிண்ணே.
ஆமாம்,
சரிண்ணே. ரேட் என்ன விலை சொல்கிறீங்க? சரிங்க. ஃபைனல் ரேட்னா என்ன ரேட்ண்ணே?
38 39 கொடுத்துருவோம்.
இன்னைக்கு சந்தையோட நிலவரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது?
சந்தைகள் வரலாம தான் தெரியுது. இப்போதான் வந்து இறக்கிருக்கு.
சரிங்கண்ணே.
நம்ம தான் ஆளுங்க எல்லாம் வந்துக்கிட்டே இருக்காங்க.
சரிங்க. உங்களுக்கு எந்த ஊருண்ணே?
எங்களுக்கு தூத்துக்குடி பக்கம் தருவக்குளம்.
சரிங்க. ரெண்டுமே நல்ல ஒரு ஜெய்ஜாண்டிக்காக சூப்பராக இருக்குது.
42 ரூபா கொடுக்கும்.
ஃபைனல் ரேட்னா என்ன கொடுக்கலாம்?
38 ரூபா கொடுத்துடலாம்.
அது குறைஞ்சி இல்லை. சரிங்க. ரெண்டு சேர்த்து என்ன மதிப்பு வருங்கண்ணே? மதிப்பு கால்குலேட் பண்ணலாம்.
மதிப்பு
ரெண்டுமே ஒரிஜினல் பொட்டு வேற.
ஆமாம், ஒரிஜினல் போட்டு ஒரிஜினல்.
நீங்கள் கையில் வளர்ப்பு வளர்த்துதா இல்லை எப்படி?
கை வளர்ப்பு, கை வளர்ப்பு.
கை வளர்ப்பு தான். வேற குட்டி வச்சுருக்கீங்களா? இது மட்டும் தான் அதுக்கான? இந்த மாதிரி 4 குட்டி இருக்குது. சரிங்க சரிங்க. இன்னைக்கு சந்தை நிலவரம் வந்து இனிமேல் தான் தெரியுங்கிறீங்க. ஓகே ஓகேண்ணே. ரெண்டுமே நல்ல ஒரு கிடாய், நல்ல ஒரு அழகாக இருக்குது. கொஞ்சம் விற்பனை வந்து 38,000னா ஃபைனலாக கொடுக்கலாம் அப்படின்னு நினச்சிருக்கிறீங்க. சரிங்க சரிங்கண்ணே. இந்த குட்டிகள் வளர்க்கையில் என்னென்ன தீவனங்களை வச்சு எப்படி வளர்த்தீங்கண்ணே?
அதுக்கு மிச்சர் புண்ணாக்கு, பொட்டு, கோந்தோடு, சத்தமாவு, வீட்டில் உள்ள பால் மாட்டு என்ன போடாம அது
சரிங்க. ஆ சரிங்க. ஆ பால் மாட்டுக்கு போடுற உணவு எல்லாம் போட்டு வளர்த்தாச்சு. சூப்பர்ண்ணா, ரொம்ப நன்றி. சரிங்கண்ணே. போட்ட குட்டியாண்ணே?
கடா கட்டுண்ணே.
கிடா குட்டி. என்ன விலை சொன்னாங்க? என்ன விலைக்கு நம்ம வாங்கியிருக்கோம்?
அண்ணே 4 ரூபா சொன்னாங்கண்ணே, 3 ரூபாய்க்கு வாங்கிக்கிறோண்ணே.
4000 ரூபா சொன்னாங்க, 3000 ரூபாய்க்கு வாங்கிட்டீங்க. 3000 ரூபா விலை ஜாஸ்தி இல்லையா?
சரி, குட்டி பிடிச்சிக்கிச்சு.
இந்த குட்டி பிடிச்சிருக்கு, மனசுக்கு பிடிச்ச குட்டி.
ஆமாம் ஆமாம்.
எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கிறீங்க?
நாங்கள் மதுரை அழகர் கோயில்ண்ணே.
மதுரை அழகர் கோயில்ல இருந்து வந்திருக்கிறீங்க. அதாவது குட்டி வந்து பாத்தீங்கன்னா இளங்குட்டி தான், பால் கொடுக்கணும்.
இளங்குட்டி. ஆமாண்ணே.
ஆனா நல்ல ஒரு முகலட்சணம் இருக்கு, அழகு இருக்கு.
ஆமாம்.
இது இன்னும் பால் கொடுத்து வளர்க்கணும். எவ்வளவு நாள் கொடுத்து வளர்க்கணும்?
அண்ணே எப்படி 2 மாதம் கொடுக்கணும்ண்ணே.
2 மாசம் உறுதியா 2 மாசம் பால் மட்டும் கொடுக்கணும்.
2 மாதம் கொடுக்கணும் கண்டிப்பாக.
கொடுத்தாதான் குட்டி உண்டாகும். இது நம்ம வளர்த்தா இன்னும் எவ்வளவு நாள் கழிச்சு என்ன ரேட்டுக்கு விற்பனை ஆகணும்?
அண்ணே இன்னும் ஒரு வருஷம் வளர்க்கணும்ண்ணே.
ஒரு வருஷம் வளர்த்தா என்ன ரேட்டு கிடைக்கும்?
ஒரு 20 ரூபா 22 ரூபாய்க்கு கொடுக்கலாம்ண்ணே.
20,000 22,000 உறுதியா கிடைக்கும். ஆனா செலவு உண்டு, நிறைய செலவு உண்டு.
செலவு உண்டு, செலவு உண்டு.
ஏன்னா குட்டி
இன்னும் ஒரு 2000 ரூபாய்க்கு அந்த பால் வாங்கி கொடுக்குற மாதிரி இருக்கணும்.
அதுக்கப்புறம் தீவனம் வாங்கி போகணும்.
தீவனம் வாங்கி வைக்கணும்.
சரிங்க சரிங்கண்ணே. மேய்ச்சல் உண்டா இல்லை உங்க தீவனம் தானா? ஃபுல்லா மேய்ச்சல் உண்டு.
கை தீவனம் தானே
சரிங்க சரிங்க. அப்படின்னா வளர்ந்துரும் டக்குன்னு இல்லைண்ணே.
வளர்ந்து டக்குனு வந்து.
சரிங்க. இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படின்னு கூடவா குறைவா?
அண்ணே கூட தானே குட்டி வரத்து கம்மி.
கூட தான், வரத்து கம்மி. சரிங்க சரிங்க.
அதாவது பட்டணம் நாட்டுக்குட்டி வரத்து கம்மி, பொட்டுக்குட்டி கம்மி.
இந்த பொட்டு குட்டி கம்மி. சரிங்க, ரொம்ப நன்றிண்ணே. சூப்பர். என்ன பல்லுண்ணே?
பல்லு ரெண்டு பல்லு.
சரிங்க. என்ன ரேட்டு சொல்லிட்டு இருக்கிறீங்க?
27 ரூபா சொல்லுது.
சரிங்க. என்ன ரேட்னா ஃபைனலாக கொடுக்கலாம்னு நினச்சிருக்கிறீங்க?
22 ரூபான்னா கொடுக்கலாம்.
ஓகே. இப்போ என்ன மதிப்பு வரும்? உயிரடைக்கு என்ன மதிப்பு வரும்?
கறிக்கு 30 கிலோ வருங்க.
உறுதியாக வந்துடும்.
30 கிலோ வரும்.
சரிங்க. அதாவது இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது கை வளர்ப்பு குட்டியா இல்லை மேய்ச்சலை வச்சு வளர்த்த குட்டிங்களாண்ணே?
இல்லை இல்லை, இது வளர்க்குற கை வளம்.
கை வளர்ப்பு தான். கை வளர்ப்புங்கிறனால தான் இவ்வளோ ஒரு ஸ்பெஷலாக வருது. என்னென்ன தீவனங்கள் வச்சா குட்டிகள் இப்படி உண்டாகுண்ணே?
மக்காச்சோளப்போ, சீனியாரை போட்டு, டஸ்ட்டு, அரிசி.
சரிங்க. ஆ ம். இது மட்டும் வச்சா போதும், குட்டி நல்லா உண்டாயிரும். ஒரு நாள் செலவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 50 ரூபா செலவழிப்பீங்களா?
50 ரூபாயா இதுக்கானே?
ஆ ஆ கூட வருமா?
சரி, இல்லை கூட வந்துடும். நாளைக்கு கூட வந்துடும்.
எவ்வளோ வரும்ண்ணே?
நாளைக்கு 150 ரூபா கிட்ட வந்துடும்.
150 ரூபா வந்துடும். 150 ரூபா செலவழிச்சாதான் இந்த மாதிரி ஒரு பெரிய சைஸாக வரும். என்ன ரேட்டுக்கு வாங்குனீங்க? இப்போ என்ன ரேட் வரைக்கும் வளர்த்துருக்கீங்கண்ணே?
இந்த ஆட்டில் உள்ள குட்டியாக எடுத்தோம்.
ஆ ஓ, உற்பத்தி பண்ணி இப்போ கொண்டு வந்து விற்பனை பண்ண கொண்டு வந்துருக்கீங்க.
நம்ம வீட்டில் ஆடு இருக்குது, அதில் உள்ள குட்டியை ஒதுக்குறோம்.
சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்கண்ணே. சூப்பர். அப்படின்னா இந்த ஆடு வளர்ப்புல லாபம் இருக்கு இருக்கு. சரிங்க, ரொம்ப நன்றிண்ணே. சூப்பர். என்ன சொல்லிட்டு இருக்கிறீங்க? 2500. என்ன வேணாலும் ஃபைனலாக கொடுக்கலாம். 2000 ரூபா. இது கிடா குட்டியா பொட்டை குட்டியாண்ணே? நாட்டாட்டு குட்டி, செம்பரியிலே பொட்டு குட்டி, ஒரிஜினல் குட்டி. அதாவது 2000 ரூபா ஃபைனலாக கொடுப்பாங்க. ஆனால் பொட்டை குட்டி தான் என்னண்ணே? சரிங்க சரிங்க. எத்தனை குட்டி கொண்டு வந்தீங்கண்ணே இந்த மாதிரி?
இந்த மற்ற எல்லாம் ஆடு தான், இந்த ஒன்று தான் குட்டி. சரிங்க சரிங்கண்ணே, ரொம்ப நன்றிண்ணே. சூப்பர். குட்டிகள் கொண்டு வந்துருக்கிறீங்கண்ணே?
7 குட்டிண்ணே.
7 குட்டி. 7 கிடா குட்டிகளா பொட்டை குட்டிகளா?
3 பொட்டை குட்டி இருக்கு, 4 கடா குட்டி.
சரிங்க. ஒவ்வொரு குட்டி என்னென்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க?
ஒவ்வொரு குட்டி 6000 சொல்கிறேன்.
6000 சொல்கிற விலை. என்ன விலை ஃபைனலாக கொடுக்கலாம்?
5000னா கொடுத்துருவேன்.
5000. 5000ன்னு கொடுத்துருவீங்க. சரிங்க. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா குட்டிகள் எல்லாமே இது எத்தனை மாதம் குட்டிகளாக இருக்கும்? இன்னும் எவ்வளோ நாள் வளர்த்தா லாபங்கிற கிடைக்கும்?
இது இப்போ ஒரு 3 மாதம், 2 மாதம் இருக்குமா சொல்லியா? 3 மாதத்து குட்டி.
3 மாதம் குட்டியாக இருக்கும். சரிங்க. இனி ஒரு 5 மாதம் வளர்க்கணுமா?
ஆமாம், இன்னொரு 3 மாதம் வளர்த்தாலே போதும்.
வளர்த்தா போதும், லாபம் உறுதியாக தரும்.
லாபம்.
சரிங்க. இன்னைக்கு சந்தை நிலவரம் எதுவும் கேள்வி கேட்டிருக்குங்களா?
இன்னைக்கு இப்போ தான் வந்திருக்கோம்.
சரிங்க.
ஒன்றும் இனிமேல் தான் தெரியும்.
இனிமேதான் தெரியும், இனிமேதான் விலை நிலவரம் எப்படி இருக்குது அப்படின்னு தெரியும். சரிங்க சரிங்க. ஆனால் குட்டி எல்லாம் ஒரிஜினல் பொட்டு குட்டி. நமக்கு எந்த ஊருண்ணே?
நம்ம கொப்பம்பட்டி.
சரிங்க சரிங்க. ஓகேண்ணே, சூப்பர். பல்லு எத்தனை கிடாய் பல்லுண்ணே? 6 பல்லு கிடாய். என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க? என்ன விலை ஃபைனலாக கொடுக்கலாம்?
20னா கொடுக்கலாம்.
20,000 ஃபைனலாக கொடுத்தலாம். இது எந்த ஊர்லேருந்து கொண்டு வந்துருக்கிறீங்கண்ணே?
ஓட்டு
இன்னைக்கு சந்தை நிலவரம்னு பார்த்தா எப்படி இருக்கு?
அது அவ்வளோதான் இருக்கு. அவ்வளோ விறுவிறுப்பு இல்லை.
விறுவிறுப்பு இல்லை, குறைவு தான். இது இப்போ எத்தனை பல்லுங்க?
6
6 பல்லு. இனி எத்தனை வருஷம் கையில் வச்சுக்கலாம்? என்னண்ணே?
3 வருஷத்துக்கு வைக்கலாம்.
சரிங்க சரிங்க, சூப்பர். அதாவது நல்ல ஒரு ஒரிஜினல் பொட்டு, நல்ல ஒரு சைஸாகவும் இருக்கு, நல்ல ஒரு அகலமாக இருக்கு கிடாய் பார்க்கவே. ஆட்டுக்கு ஏற்ற கிடாய் தான் அண்ணே. இப்போ ஃபைனல் வரலாம் என்னென்னா கொடுத்துட்டு போகலாம்.
அதான் 20 கொடுத்துட்டு போகலான்னு பார்க்குறேன்.
சரிங்க சரிங்கண்ணா. இன்னைக்கு நிலவரம் சம்பல் தான், சந்தை நிலவரமே சம்பல் தான். குட்டி விற்பனை எதுவும் இல்லை இன்னைக்கு, சம்பல்ங்கிறனால விற்பனை இல்லாமல் இருக்கு. சரிங்க, ரொம்ப நன்றிண்ணே. சூப்பர். சொல்லிட்டு இருக்கிறீங்கண்ணே.
ஆனா கிடா 23 ரூபா சொல்லுதோம்ண்ணா.
சரிங்கண்ணே. என்ன விலை கேள்வியில் கேட்காங்கண்ணே?
20 ரூபாய்க்கு கேட்காங்க, 22 ரூபான்னு கொடுத்துடலாம்.
சரிங்க. ஃபைனலா இது பல்லுண்ணே?
ஆமா, ஏன்னா ரெண்டே பல்லு தான்.
2 பல்லு தான்.
ஆமா, நல்ல பொட்டு குட்டி, ஆட்டுக்கு விடலாம்.
சரிங்க. ஆட்டுக்கு வச்சுக்கலாம்.
ஆமா, இது இன்னும் 5-6 வருஷத்துக்கு வச்சுக்கலாம்ண்ணா.
இனி எத்தனை வருஷம் வச்சுக்கலாண்ணே? உறுதியாக வச்சுக்கலாம்.
ரெண்டு பல்லு இப்ப தான் போட்டிருக்கு.
சரிங்க சரிங்க. குட்டி தான், 1.5 வருஷம் குட்டி தான்.
1.5 வருஷம் குட்டி தான். ஆமா ஆமா.
அதாவது இது வந்து பார்த்தீங்கன்னா வளர்க்கணும்னு எத்தனை வருஷம் வளர்த்துக்கலாம்?
ஆனா இது இன்னும் ஒரு 6-7 வருஷத்துக்கு ஆட்டுக்கு போடலாம், உறுதியா வச்சுக்கலாம்.
உறுதியாக வச்சுக்கலாம். சரிங்கண்ணே. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சந்தை நிலவரம்னு பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குண்ணே?
சந்தை நிலவரம் கொஞ்சம் பரவாயில்லாம வைக்கிங்கண்ணா.
சரிங்கண்ணே. கான்டாக்ட் நம்பர் கொடுக்கலாமா?
மழை இல்லை. என்னண்ணா?
உங்கள் கான்டாக்ட் நம்பர் கொடுக்கலாமா?
கொடுக்கலாம்.
சொல்லுங்கண்ணே.
70 10 71 90 42.
ஆ சரிங்க சரிங்க சரிங்க. ஆனால் நம்ம சப்ஸ்கிரைபர் நம்பர்னு சொல்லி யாரும் கேட்டாங்கன்னா கொஞ்சம் ரேட்டு பார்த்து அனுசரித்து கொடுங்கண்ணே.
கண்டிப்பா கண்டிப்பா.
இது இப்போ நம்ம எத்தனை ஆடு வரைக்கும் இந்த கடாயை வச்சுக்கலாண்ணே?
ஆனா இது ஏற்கனவே 150 ஆட்டில் கிடந்த கடாய் தான்.
சரிங்க. ஆ ஆ
ஒரு 4 கடாய் சேர்ந்து கிடந்தது. மழை இல்ல, மேட்ச் இல்லாதனால ஒரு கடாய் கொண்டு வந்திருக்கோம்.
சரிங்க சரிங்க சரிங்க.
நம்ம ஆட்டில் கிடந்த கடாய் தான்.
ஆட்டில் அப்படின்னா ஷுவராக ஆட்டில் வச்சுக்கலாம்.
ஆமா, வியாபாரி கடாய் கிடையாது, நம்ம சம்சாரி கடாய் தான்.
சரிங்க சரிங்கண்ணே. ரொம்ப நன்றிங்கண்ணே. சூப்பர். சரி. குட்டியாண்ணே?
முட்டை
பொட்டை குட்டி. என்ன ரேட்டுன்னு சொல்கிறீங்க?
1300,
என்ன வேணாலும் ஃபைனலாக கொடுக்கலாம்.
1200 கொடுப்பேன்.
1200, 100 ரூபா கம்மி பண்ணுவீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ நாள் வளர்க்க வேண்டியிருக்கும்? இந்த குட்டி எவ்வளோ நாள் வளர்த்தா லாபம் தரும்?
இது 2 மாதம் தான்.
2 மாதம் உண்டாயிரும்னு நல்லா.
சரிங்க. இந்த குட்டியை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பால் கொடுக்கணும்னா மாட்டுப்பாலாக கொடுக்கணுமா இல்லை ஆட்டுப்பால் தான் கொடுத்தா போதுமா?
மாட்டுப்பால் கொடுத்தா தான் நல்லா உண்டாகும்.
ஆட்டுப்பாலோட மாட்டுப்பால் நல்ல சத்து. குட்டி கொடுக்கலாம் அண்ணே, கொடுத்தா நல்லா குட்டி உண்டாயிரும். ஆனால் இன்னைக்கு நிலவரம் சந்தையில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன நிலவரம்ண்ணே? இன்னைக்கு நிலவரம் விற்பனை எப்படி இருக்கு?
சந்தையில இப்போ இன்னைக்கு பரவாயில்லாம இருக்கு.
பரவாயில்லாம இருக்கு. எதுவும் கொண்டு வந்து விற்பனை பண்ணிட்டீங்களா?
ஆமா, 2 4 ஆடு கொண்டு வந்து வித்தேன்.
சரிங்க சரிங்க. ஆனால் நல்ல ஒரு முகலட்சணமான அழகான குட்டி, பார்க்கவே நல்ல ஒரு அழகா ஒரு சூப்பராக இருக்கு. காது வேற சின்ன காதா இருக்கு. என்ன காதுன்னு இது?
மூலிக்காது.
மூலிக்காது குட்டி. சூப்பர்ண்ணே, ரொம்ப அழகு, சூப்பர். என்ன விற்பனை பண்ணியிருக்கீங்களா?
என்னென்ன வாங்கிருக்கோம், கொடுக்க போகிறோம்.
வாங்கியிருக்கீங்க. இப்போ காய் அடிச்ச குட்டியா காய் அடிக்காத குட்டியான இது?
இது காய அடிக்கல,
காய் அடிக்காத குட்டி தான். நல்ல ஒரு அழகு, நல்ல ஒரு தோரணை. கோயிலுக்கா வளர்ப்புக்கா எப்படிங்க?
இது கோயிலுக்கு தான்.
கோயிலுக்காக கொண்டு போறீங்க. நல்ல ஒரு சூப்பரா இருக்கு. சந்தையிலே இன்னைக்கு நம்பர் 1 குவாலிட்டியா இருக்கு. வெள்ளிக்கிழமை சந்தையில வந்து வாங்கியிருக்கீங்க. எந்த ஊர்ல இருந்து வந்துருக்கிறீங்க?
நாங்கள் ஸ்ரீவைகுண்டம்.
சரிங்க. எத்தனை வாங்கலாம்னு நினைச்சீங்க, எத்தனை வாங்கியிருக்கீங்க?
நாங்கள் சின்ன குட்டியாக ஒரு 2-3 வாங்கலாம் பார்த்தோம். இது பெருசு ஒன்று வாங்கியிருக்கோம்.
பெருசா ஒண்ணு அமைஞ்சிருச்சு. நல்ல சூப்பரா இருக்கு. நல்லா கொஞ்சம் நல்ல ஒரு அழகு என்னண்ணே.
ஆ,
இன்னைக்கு சந்தையிலே நல்ல ஒரு டாப் குவாலிட்டி.
இது ஒன்று தான் வந்திருக்கு.
இது ஒண்ணுதான் பெருசு. சூப்பர்ண்ணே, நம்பர் 1 குட்டி.